இனிய வணக்கம். ரொம்ப நாளாக எங்கடா அந்த அண்ணனை காணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கும் சில பர்சனல் வேலைகள், நம்மளாலையும் அவங்கள ரீச் பண்ண முடியலை, கொஞ்ச நாள் வேலைகளாக இருந்துட்டோம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அண்ணன் வந்து ஜோதிடர், உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கி அவங்கள நேர்காணல் பண்ண வந்திருக்கோம். சொல்லுங்கள், எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு?
நல்லா போயிட்டுருக்குமா. நம்ம பர்சனல் வேலை இல்லை, கோயில் கட்டுற வேலை. நான் ஜோதிடருங்கிறத விட ஆன்மீக அறிவியல் சிந்தனை தான். அதாவது மக்களுக்கு இன்றைக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை, இன்றைக்கி நிறைய பேர் பரிகாரம்பாங்க. கோவில் பிரகாரத்தை சுற்றினால் நல்லது கிடக்கும். கோவிலில் பரிகாரம், எந்த கோவில்லையாவது கிராமத்து கோவிலில், நம்ம கிராமத்து கோவிலில் திருவிழா கொண்டாடி இருக்கோம். எங்கேயாவது பரிகாரம் பண்ணி பார்த்துருக்கேன். அதாவது அரசன் அன்றே காப்பான், தெய்வம் நின்று காக்கும். அதே மாதிரி அரசன் அன்று சொல்வான், தெய்வம் நின்று சொல்லும். இந்த மாதிரி நிறையா இருக்கும். மன்னர்கள் காலத்தில் யாருக்குமே இடம் வாங்குற உரிமை சட்டம் கிடையாது. ஆனால் மன்னர்கள் அன்னைக்கு கட்டினது யாருக்குமே வீடு கட்டி கொடுக்கல. எந்த மக்களுக்கும் தனிப்பட்ட வீடு கட்டி கொடுக்கல. எல்லாருமே மன்னருக்கு கீழே. ஏன்னா மன்னர் மகேசன், மன்னரும் கடவுளாக ஒப்பிட்டாங்க. மக்கள் தான் தன்னுடைய குழந்தைகளை பாவிச்சு தன் மக்களை பாதுகாத்துக்கிட்டது தான். அப்போ அடக்குமுறை ஆட்சி இந்த மாதிரி நிறையா இருந்தது. ஆனால் கோவில் கட்டினாங்க எல்லா மன்னர்களும் கோவில். காரணம் என்னன்னா, பேரிடர் காலங்களில் தங்க வைக்கிறது கோவில். அதனால தான் கோவில் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்கும். மன்னர் வந்து அன்னன்னைக்கு படி அளக்கிறான்னா ஆபத்து காலங்களில் தெய்வத்துக்கிட்ட. அதனால தான் நமக்கு துன்பம் வரும்போது தெய்வம் காக்குங்கிறது மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. அப்போ நமக்கு இயற்கை பேரிடர்கள்ல இருந்தும் இந்த இயற்கையிலிருந்து பிரச்சனை நம்ம பிறந்ததுலேருந்து வருதுன்னா அந்த கோவிலில் நம்ம தங்கும்போது எப்படி நம்மளை பாதுகாக்குதோ அந்த மாதிரி தெய்வம், அதுலேயும் நம்ம குல தெய்வம் அப்படிங்கிறது பாதுகாக்கும். அதனால தான் அந்த காலத்துல இருந்தே அந்த கோவிலுக்கு நிறையா பக்தி குறையிறதே கிடையாது. எந்த காலத்தில் வெள்ளைக்காரர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், யாருமே கோவிலை வந்து பழங்காலத்து கோயில்களை யாரும் கை வைக்கல. நம்ம விதைகளை பக்குவப்படுத்தி தங்க வைக்கிறதுக்கும், உணவு தானியங்களை பதப்படுத்துறதுக்கும், அதை வந்து பாதுகாக்கிறதுக்கும் கோவில் ரொம்ப. இன்றைக்கும் கோவில் சொத்துன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏக்கர் கணக்கில் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இந்த கோவிலோட சொத்து அந்த கோவில் சொத்துன்னு பல ஏக்கர் இருக்குமே தவிர ஒரு மனிதனுக்கு ஒரு சென்ட் இடம் இருக்காது. ஏன்னா அழியக்கூடிய எந்த விஷயத்துக்கும் கொடுக்கல. அழியாத ஒரு பொக்கிஷங்கிறது ஆலயம். அப்போ நம்ம வந்து கோயிலில் இருக்கும்போது எவ்வளோ சுத்தபத்தமாக இருப்போம். அப்போ ஒரு கோவிலில் இருக்கும்போது தன்னையும் சுத்தமாக பார்த்துக்குவான், தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் சுத்தமாக பார்த்துக்குவான், அந்த இடத்தையும் சுத்தமாக பார்த்துக்குவான், பாதுகாப்பாக. அப்போ இறைவன் அப்படின்னு போகும்போது அங்கே தங்குனாலே உனக்கு நல்லது, பாதுகாப்பு கிடைக்குது. அதே மாதிரி நாம் எந்த கோயிலுக்கு போனாலும் நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அதனால தான் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னு நம்புவாங்க.
மன்னர்கள் காலத்தில் இடம் வாங்குறதுக்கு உரிமை சட்டம் இல்லைங்கிறது இன்னைக்கும் நிறைய பேர்த்துக்கு எனக்கு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போனால் இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்களே தவிர, நமக்கு என்ன வேணும், எப்போ வேணும், என்ன கொடுக்கணுங்கிறது அந்த இறைவனுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நமக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் அந்த இறைவனுடைய குழந்தைகள். இப்போ அமாவாசைக்கெல்லாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாம்.
அமாவாசைக்கு திதி தர்ப்பணம், அமாவாசைக்கு வீட்டில் இறந்தவங்களுக்கு படையல் போடுறீங்க.
ம்
ஆனால் இறைவன் அடி சேர்ந்தார், இறைவா உன் பாதம் சரணம், உன் திருவடியே சரணம், உன் பாதமே சொர்க்கம் அப்படின்றோம்.
ம்
கரெக்டா?
ம்
ஆனால் நமக்கு முன்னாடி பிறந்த நம்ம முன்னோர்கள் வணங்கின அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா, நீ ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா ஒரு 48 நாளைக்கு ஒன்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக தடுக்க மாட்டாங்க.
ம்
நீ எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் 48 நாளைக்கு வீட்டில் விளக்கேற்ற சொல்லுவாங்க, ஆனால் கோயிலுக்கு போக சொல்ல மாட்டாங்க.
ம்
நம்மளுடைய அணுக்கள் உடஞ்சி உற்பத்தி ஆகிற அந்த உயிர் 48 நாள் அந்த அணுக்கள் வந்து அழிஞ்சு உற்பத்தி ஆகிறது. அப்போ இந்த உடல் அழியும், உயிர் அழியாது. அதான் மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது, மறுபிறவி எடுத்திருக்கும்.
ம்
அப்போ இறைவா உன் பாதம் சரணம், இயற்கையில் கலந்தார் அப்படின்னு சொன்னா நம்ம முன்னோர்கள் எங்க போய் சேர்ந்துருவாங்கன்னா, நாம எதை குலதெய்வமா வணங்குறோமோ அவங்க காலுக்கீழ போயிடுவாங்க.
ம்
இப்போ இறந்த அன்னைக்கு நீங்க வீட்டில் படையல் போடுறதை விட அந்த 48 நாள் வீட்டில் நீங்கள் கும்பிட்றீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 16வது நாள் காரியம், சில பேர் வந்து 8வது நாள், இதெல்லாம் கணக்கு பண்ணி வைப்பாங்க.
ம்
வச்சதுக்கப்புறம் 48 நாள் கழித்து தான் கோயிலுக்கு போவாங்க. ஒரு வருஷம் கழித்து தான் அர்ச்சனை பண்ணுறது, இது எல்லாமே இருக்கும். அப்போ அந்த ஒரு வருடத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம நானா இப்போ எங்கள் அப்பா இருக்கார் அப்படின்னா, எங்கள் அப்பாவை இந்த பூமிக்கு கொண்டுட்டு வந்தது எங்கள் அப்பாவோட அப்பா அம்மா.
ம்
இப்போ நான்னா எங்கள் அப்பா அம்மா, இப்போ எங்கள் அம்மானா எங்கள் அம்மாவோட அப்பா அம்மா.
ம்
இவங்க இல்லைன்னா எங்கள் அம்மா வந்திருக்கும். இப்போ இவங்க எல்லாருமே எங்கே இருந்திருப்பாங்கன்னா அந்தந்த தெய்வத்துக்கு. இப்போ ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் குழந்தை, குலதெய்வம், பூர்வீகம், இது எல்லாமே 5ஆம் இடம்.
ம்
அப்போ இந்த குழந்தை தணிக்கிறதும் பூர்வீகமும் குழந்தையும் தெய்வமும் 5ஆம் இடத்தை தான் குறிக்குது.
ம்
அப்போ நம்மளுடைய தாத்தா, இப்போ நம்ம அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அப்பாவை கொண்டு வந்த, இல்லை நம்ம தாத்தானா அவங்க பிறந்த ஊர்ல ஒரு குலதெய்வம் இருக்கும் இல்லையா? எங்க அப்பானா எங்க அப்பாவுடைய அப்பா பிறந்த ஊர், எங்க அப்பாவுடைய அம்மா பிறந்த ஊர், தெய்வத்துக்கு போய் அவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை, யார் பேர்ல?
ம்
எங்க அப்பாவோட அப்பா பேர்ல, எங்க அப்பாவோட அம்மா பேர்ல, எங்க அப்பா பேர்ல அர்ச்சனை பண்ணலாம்.
ம்
ஏன்னா அந்த தெய்வத்துக்கு காலுக்கு கீழே, அதான் இறைவனடி சேர்ந்தார்.
ஆமாம். ம்
அப்போ ஒரு இறந்த நாள் அன்னைக்கு வீட்டுல படையல் போட்டீங்கன்னா யார் யார் வராங்கன்னு தெரியாது இல்லையா?
ஆமாம்.
ஆனா அவங்க அவங்க குலதெய்வத்துக்கு போய் அவங்க பேர்ல நீ அர்ச்சனை பண்ணினா வாழ்க்கையில நடக்கக்கூடிய அற்புதங்களை நீ கண்ணால பார்க்கலாம்.
ஆ
ஏன்னா நம்ம வம்சத்துக்கு இப்போ நாமளே நம்ம குலசாமியை கும்பிட்டா நல்லது நடக்கும் அப்படின்னா, நமக்கு முன்னாடி இறைவனுக்கு அழிவு கிடையாது, இறைவனுக்கு பசிக்காது, ருசிக்காது, கண் இமைக்காது, எந்த தேவையும் கிடையாது.
ம். ம்.
உலகத்தை படைச்சவனுக்கு எந்த தேவையும் இல்லை. ஆனால் நமக்கு முன்னாடி பிறந்தவங்களும் இறைவனுடைய குழந்தைகள் தான் இல்லையா? நம்ம வம்சத்தை பாதுகாக்கிறது தலைமுறை தலைமுறையா அந்த குலசாமி தான் பாதுகாக்கும்.
ஆமாம்.
அப்போ இந்த உடல் அழிஞ்ச உடனே அது நேரா அந்த தெய்வத்துக்கு காலுக்கு கீழே போயிடும்.
ம்.
அப்போ அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா பிறந்த ஊர் தெய்வத்துக்கு காலுக்கு கீழே அவங்க பிறந்த அவங்க நம்ம யாரோ நம்ம தாத்தான்னா அவங்க அப்பா, பாட்டின்னா அவங்க பிறந்த ஊர், அப்பான்னா அவங்க அப்பா அம்மா பிறந்த ஊர், அம்மானா அவங்க அப்பா அம்மா பிறந்த ஊர்.
ம். ம்.
இந்த ஊர் தெய்வத்து காலுக்கு கீழே ஒரு அர்ச்சனை வருஷத்துக்கு ஒரு தடவை. நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா தான், ஒரு வருஷம் கழிச்சு தான் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோம். அது மாதிரி வருடத்துக்கு ஒரு தடவை அவங்க இறந்த நாள்லையோ இல்லை நம்ம ஒரு திருவிழா காலங்கள்லையோ எனக்கு இறந்த தேதி தெரியாது, நிறைய பேத்துக்கு தெரியாது.
ம். ஆமாம்.
இப்படி தெரியாதவங்க அவங்க எண்ணம் இறைவன்.
ம்.
அதாவது நாம் ஒரு பொருளை என்னவா பார்க்குறோம். இப்போ ஒரு பொண்ணை நீ வந்து அம்மாவாக பார்க்குறோம், சித்தியாக பார்க்குறோம், பெரியம்மாவாக பார்க்குறோம், அக்காவாக பார்க்குறோம், தங்கையாக பார்க்குறோம், ஒரு அப்பாவா ஒரு ஆம்பளையோ அப்பாவை பார்க்குறோம், சித்தப்பா, பெரிய, இது எல்லாமே இங்கே புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ம். ஆமாம்.
நாம் என்னவா ஆகணுங்கிறது என்னுடைய எண்ணம்.
ம்.
அந்த எண்ணம் செயலாக மாறும்போது தான் நான் யார், நல்லவனா கெட்டதா, என்னுடைய இது நல்ல செயலா கெட்ட செயலா, இது நல்ல இடத்துல போய் முடியுது. அந்த எண்ணத்தை சீரமைக்கக்கூடிய இடம் அந்த இடம்.
ம்.
ஏன்னா அவங்களுடைய அணுக்கள் நம்ம உடம்புல இருக்கும்போது அவங்க பெயரை சொல்லி அந்த இறைவன் காலுக்கு அர்ச்சனை வரும்போது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாயிடும்.